திராவிட தேசிய எந்த ஒன்று கிடையவே கிடையாது அது ஒரு கற்பனை ஆனா திமுகவை வீழ்த்து விட்டால் திராவிடத்தை வீழ்த்து விட முடியும் என்று நீ கனவு காணகராய் அது நடக்காது இருத்தகை இருக்கிற வரையில் அதை விடமாட்டோம் என்று சொன்னேன் நீங்க வந்து திரா திராவிடத்தினுடைய ஒரு அஜெண்டா அதான் தமிழ் மண்ணுல வந்து தமிழை அழிச்சிட்டு திராவிடத்தை பரப்பக்கூடிய இந்த பறையை திருவிழ்சமூகத்தை அழித்து விட்டு தலித்த பரப்பக்கூடிய நீங்கள் ஒரு கிளச்சனைவாரி என்பது தமிழ் மண்ணிலிருந்து திராவிடத்தை போர் எடுப்போம் ஆனால் திமுகவை வீழ்த்து விட்டால் திராவிடத்தை வீழ்த்து விட முடியும் என்று நீ கனவு காணுகிறாய் அது நடக்காது அதை விடமாட்டோம் என்று சொன்னான் என் வரையர் தேரின உறவுகளுக்கும் எனது தமிழ் சொந்தங்களுக்கும் எனது இனிய காலை வணக்கம் நான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு ஆதித்தமிழர் புரட்சிக் கழகத்தினுடைய தலைவர் புலி இளவரசுமணி பேசுகிறேன் எதற்காக பதிவு சொல்லி கேட்டா தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு அரசியல் என்னன்னா பறையர் குடியிலிருந்து தலித்யத்தை தமிழ் மண்ணிலிருந்து என்ற ஒற்றை குறிப்புகளோடு நம்ம தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு ஆயுதமிழ புரட்சிக் கழகமானது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இரண்டு முன்பாக புதுவன் அண்ணன் மீது விமர்சனம் செய்யக்கூடாது என்று நான் நினைத்துக் கொண்டு இருக்கிறேன் அண்ணன் திருமாவன் வேண்டாம் அந்த மீது விமர்சனம் வைக்க கூடாது முடிவோடு இருக்கும் ஆனால் இதையும் தாண்டி அண்ணன் திருமாவளவர்கள் தான் தோன்றித்தனமாக திராவிடத்தில் அதாவது கைப்பாதையாக அடி வருடியாக இருந்து கொண்டு அவர் செய்கின்ற அரசியல் நம்ம வந்து பேச வைக்கிறீங்க நம்மளை வந்து விமர்சனம் செய்ய வைக்கிறீங்க ஏன்னு சொல்லி கேட்டா திராவிடத்தை வந்து என்னை மீறியும் விடுதலை சிறுத்தைகள் மீறியும் திராவிடத்தை யாராலும் அளிக்க முடியாது தேர்தலில் மக்கள் நல கூட்டணி உருவாக்கி அதில் அண்ணன் திருமாவளவன் பேசிய எல்லாத்துக்கும் தெரியும் தெரியாதவங்க சமூக வலைதளங்களும் பாருங்க திராவிட தேசியம் என்று ஒன்று கிடையவே கிடையாது அது ஒரு கற்பனை திராவிட தேசியம் யார் சொன்னது ஏது திராவிட தேசியம் இவர்களாக கற்பனை செய்து கொண்டார்கள் இந்திய தேசியம் என்பது இங்கே இருக்கிறது இந்தியா என்கிற ஒரு நிலப்பரப்பு இருக்கிறது இந்தியம் என்கிற ஒரு கருத்தாக்கம் இருக்கிறது அது இந்து மத அடிப்படையிலான ஒரு தேசியமாக மத வழி தேசியமாக கட்டமைக்கப்படுகிறது அதுதான் தமிழ் தேசியத்தின் எதிரி திராவிட தேசியம் இல்லையே திராவிட நிலப்பரப்பு ஒன்று கிடையாது திராவிட இனம் என்கிற ஓர்மை இங்கு கிடையாது திராவிட தேசியம் என்பது ஒரு கற்பனை அன்றைக்கும் இன்றைக்கும் இல்லாத திராவிட தேசியத்தை எதிரி என்று காட்டுவது மக்களை திசை திருப்புவது அதுவும் திரிபுவாதம் தான் அதுவும் திரிபுவாதம் தான் திராவிட தேசியம் என்று யாரும் இங்கே பேசவில்லை திராவிடம் என்ற நிலப்பரப்பு கிடையாது திராவிடம் என்று இனம் கிடையாது திராவிடம் என்ற மொழி கிடையாது சும்மா பேச்சியாக உருவாக்கப்பட்ட திராவிடம் என்று சொன்னது யாருன்னா அங்கு திருமாவளவன் ஒரு அரசியினவாதி திராவிட அடிவிரடினு கூட சொல்லலாம் ஏன்னா தொடர்ச்சி அப்படி திராவிடத்தை முட்டு கொடுங்க நாங்கள் வேண்டாம் என்று ஒருபோதும் சொல்லவில்லை நீங்க வந்து திராவிடத்தினுடைய ஒரு அஜெண்டா அதாவது தமிழ் மண்ண வந்து தமிழை அழிச்சுட்டு திராவிடத்தை பரப்பக்கூடிய இந்த பறைய பெருமிதி சமூகத்தை அழித்து விட்டு தலித்தத்தை பரப்பக்கூடிய நீங்கள் ஒரு கிழக்கினவாதி என்பது என் மூலம் தெரிகிறது திராவிடம் இந்த தமிழ் மண்ணுக்கும் தமிழ்மண்ணும் திராவிடம் தமிழ் சமூகத்துக்கும் இந்த பட்டியல் சமூகம் என்ன செய்வது என்று நீங்கள் ஒரு பட்டியல் சொன்னா அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அதை விட்டுவிட்டு நீங்க தொடர்ச்சியாக நீங்கள் முட்டு கொடுங்கன்னா ஒருபோது நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை சொல்லவில்லை ஏன்னா நீங்க வந்து திராவிடத்தோட கைப்பாயிங்க இருந்தீங்கன்னு தெரியுது நீங்க என்ன வேணும் சொல்லிட்டு போங்க அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அதுக்காக வந்து திராவிடத்தை அழிக்க முடியாது திராவிடம் திராவிடத்துக்கும் தமிழருக்கும் என்ன தொடர்பு ஆனா திராவிடத்துக்கும் தமிழ் சமூகத்துக்கும் என்ன தொடர்பான திருமாவளவர்கள் அதை நீங்க பட்டியலிடுங்க பட்டியலிட்டு சொல்லுங்க இந்த பழைய சமூகத்துக்கும் திராவிட இயக்கம் என்ன செய்யறது ஆனா நீங்க நாலு சீட்டுக்காக கூட ஒரு ரெண்டு சீட்டுக்காக உங்களுக்கு கொடுத்த போறது கிடையாது அது எல்லாம் தெரிஞ்ச உண்மைதான் நீங்க கூட நாலு சீட்டு கூடுதல் பெறுவதற்காக நீங்க தொடர்ச்சியை திராவிடத்தை முட்டுக் கொடுத்து இந்த பழைய சமூகத்தை அழிக்கக்கூடிய வேலையை இந்த தமிழ் மண்ணில் செய்யறது யாருன்னா அது குடியரசு இயக்கமும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான் ஆனா திராவிடத்தை அழிக்க முடியாதுன்னு சொல்றாங்க நீங்க ஆனா நாங்க இந்த பறவை சமூகம் தமிழ்நாட்டுல இரண்டரை கோடி சமூகம் இருக்கு இந்த பறவை சமூகம் இந்த பறவை சமூகம் வந்து அரசியல் விழிப்பு அடைந்து விட்டால் எப்படி அரசியல் இருந்து அரசியல் விழிப்பு அடைந்துவிட்டால் விட்டால் திருமாவளவன் என்பவரே எங்களுக்கு கிடையாது திருமாவளம் என்பவரும் கிடையாது விடுதலை சிறுத்தை என்ற கட்சியும் இருக்காது அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க இந்த சமூகம் வந்து அரசியல் அறிவற்று கிடைக்கிறது அரசியல் புரியல்லாம நீங்க வந்து இந்த பறைய திருமணி சமூகத்தை வந்து தலித்து தற்கொலைகளாக கொண்டு அரசியல் பிழைப்பு எடுத்துக்கிட்டு இருக்காங்க அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க நீங்க திராவிடத்தை அழிக்கின்றே நீங்க சொல்லாத இந்த சமூக தமிழ் சமூகம் நினைத்தால் உங்களே அழித்துவிடும் என்பது மட்டும் நிஜத்தனமான உண்மை இந்த தமிழ் சமூகம் அரசை புரியாமல் இருக்கிறது குறிப்பா அந்த பறைய சமூகம் அரசு தெளிவு அது வரைக்கும் நீங்க வந்து உங்க திராவிட பூஜாவை திராவிட அழிவுகளின் வேலையை நீங்க பார்த்து கொண்டே வருங்க ஆனா எங்க மீது வந்து நீங்க வந்து தலித்யத்தின் திராவிடத்தையும் மீண்டும் மீண்டும் துணிப்பதை நிறுத்திக் கொள்ளுங்கள் எச்சரிக்கையோடு ஒரு பதிவு செய்கிறேன் நன்றி வணக்கம்